ரட்சிக்கப்பட்டப்ப கேட்டேன், நான் என்னோட ஆத்மா என்னோட உயிர் போக வரலும் ஒரு வாரம் நான் மிஸ் ஆகக்கூடாது, ஒரு மாதம் நான் மிஸ் ஆகக்கூடாது, ஒரு வருஷம் நான் கண்டிப்பாக நான் ஆண்டவர் இடத்துக்கு நான் போகணும் அப்படிங்கிறது என்னோட நேர்த்திக்கடன்.
சர்ச்சுக்கு
இதில் நான் பதினெட்டு வருஷமாக என்னை ஆண்டவர் ஒரு வாரம் என்னை மிஸ் பண்ணலை, ஒரு மாதம் என்னை மிஸ் பண்ணலை.
அவர்தான் மிஸ் பண்றாரு.
அவர் எனக்கு நன்றி சொல்லி நான் அவருக்கு கோடி கோடி நன்றி சொன்னாலும் தீராது. ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் போதாது. அவரை போதிக்க, அவரை சொல்லி, அவரை சொல்ல ஆயிரம் நாவுகள் பத்தாது. ஆனால் எனக்கு அவ்வளோ ஆசை, நீ ஆண்டவர் நாம மகிமை. நான் என்ன இடத்துல பரலோகமே என் சொந்தமே என்றைக்கு நான் காண்பணும் ஆண்டவரே அப்பா, என்னோட ஏக்கம் நான் பரலோகம் போகணும் ஆண்டவரே.
இப்படி ஒரு மகன் காத்த
நீங்க போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
நான் பரலோகம் கோடி கோடி.
இப்போ போவோம், பரலோகம் சேர்ந்து போவோம். சரி, கர்த்தர் நல்ல.